ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு சனி மகா பிரதோஷம் வருகிறது. இந்த நாளில் சிவனுக்கும் நந்திக்கும் இந்த முக்கியமான ஒரு 5 பொருள்களை வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுத்து வாருங்கள். ஈசனுடைய அருளை பெறுவது மட்டுமல்லாமல் வீட்டிலும் குறைவில்லாத செல்வம் சேர்வதற்கும் இந்த நாளில் நாம் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். ஆண்டில் அபூர்வமாக வரக்கூடிய சனிக்கிழமை பிரதோஷம் அன்று வழிபாடு செய்வது மிகவும் அவசியம். சனி மகா பிரதோஷம் அன்று ஈசனை வழிபாடு செய்தால் ஆண்டு முழுவதும் பிரதோஷ வேளையில் சிவ வழிபாடு செய்த புண்ணியம் கிடைக்கும். சனி மகா பிரதோஷ நாளில்தான் ஈசன் முதல் முதலில் நடனம் ஆடினார் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாளில்தான் சகல தேவர்களும் ஈசனின் சன்னதியில்தான் கூடியிருப்பார்கள். ஈசனை தேவர்களும் வழிபாடு செய்வார்கள். ஈசனின் வாகனமான நந்திய பெருமானும் இந்த நாளில் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார். இந்த நாளில் நாம் கேட்கும் வரங்கள் அனைத்தும் ஈசன் அருள் புரிவார் என்பது ஐதீகம். மகா பிரதோஷம் அன்று நாம் என்ன செய்யலாம் என்றால், இந்த நாளில் நம் கோவிலுக்கு சென்று நந்திக்கு பின் நின்று அதன் கொம்புகளின் வழியாக ஈசனை தரிசனம் செய்ய வேண்டும். ஆலயம் செல்லும் போது குறைந்தபட்சம் கையில் மலர்களோ வில்வ இலைகளோ கொண்டு செல்ல வேண்டும். வெறும் கையோடு போகக்கூடாது. ஒரு வில்வ இலையாவது நாம் எடுத்து சென்று சிவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். நம் ஒரு வில்வ இலை அர்ப்பணித்தாலும் பக்தியோடு அந்த சமர்ப்பிக்கும் போது ஈசன் மனம் மகிழ்ந்து வேண்டுதல்களை நிறைவேற்றுவார். சிவனுக்கும் நந்திக்கும் அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாம். நெய், தேன், சந்தனம், இளநீர் வாங்கி கொடுத்தாலும் நல்ல பலன்களை பெறலாம். இந்த நாள்ல தவறாமல் திருமுறைகளை பாராயணம் செய்ய வேண்டும். சிவபுராணம் பாராயணம் செய்யலாம். சனி மகா பிரதோஷம் அன்று நம் ஒரு முறை பாராயணம் செய்தாலும் பல நூறு முறை பாராயணம் செய்த புண்ணியம் கிடைக்கும். இந்த நாள்ல முக்கியமாக சிவனுக்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த தீர்த்தமானது கோமுகி அந்த இடத்துல வந்து விழுகும். அந்த இடத்தில் நீங்கள் ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்தால் அந்த கோமுகத்தில் முக்கோடி தேவாதி தேவர்களும் எல்லா தெய்வங்களும் அந்த இடத்தில் நிற்பார்கள் என்று ஐதீகம். தேவர்களினுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் இந்த நாளில் கிடைக்கப் பெறுவார்கள். அந்த இடத்துல நம் ஒரு விளக்கு ஏற்றி வைத்தாலே நமக்கு தெரியாமலே செய்த பாவங்கள், நம் கர்மாக்கள் எதுவாக இருந்தாலும் அந்த கர்மாக்கள் விலகும் என்பது ஐதீகம். இந்த நாளில் கோமுகத்திற்கு முக்கியமாக ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்து வாருங்கள். பிரதோஷ நாளில் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதவர்கள் வீட்டிலே அந்த நேரத்தில் ஈசனை நினைத்து விளக்கேற்றி ஒரு வில்வ இலை வைத்து தாம்பூலம் வைத்து சிவ புராணமும் கோளாறு பதிகமும் இந்த நாளில் சொல்லி வந்தாலே வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் இருந்தால் கூட அது நீங்கிவிட்டு நேர்மறையான ஆற்றல்கள் வீட்டில் நிலைத்திருக்கும். இந்த பிரதோஷ வேளையில நாம் என்ன செய்யக்கூடாது என்றால், அதுவும் சனி மகா பிரதோஷ நேரத்துல உறங்குவது பாவம். இரவு வேலை செய்பவராக இருந்தால் கூட இந்த நேரத்துல நீங்க கண் விழித்திருக்க வேண்டும். சிவனுடைய நாமத்தை சொல்லி வரலாம். பிரதோஷம் நேரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க உணவு சாப்பிட்டு கொள்ளலாம், அல்லது பிரதோஷம் நேரம் முடிந்த பின்புதான் நீங்கள் உணவு சாப்பிட வேண்டும். இந்த நேரத்தில் குளிக்கவோ வேறு சில காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது. முக்கியமாக சிவனுக்காக தொண்டு செய்பவர்களை பழித்து பேசக்கூடாது. சனி மகா பிரதோஷம் நாளில் சிவபெருமானையும் நந்தியையும் வழிபாடு செய்தாலே சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, இந்த மாதிரி பிரச்சனை உள்ள ராசிகள் இந்த நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். முக்கியமாக மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி, கடக ராசி, விருச்சக ராசி, சிம்ம ராசி இந்த ராசிக்காரர்கள் சனி மகா பிரதோஷ நாளில் சிவனையும் நந்தியும் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு அற்புதமான பரிகாரம் செய்த பலன் கிடைக்கும். சனி பகவான் தொல்லை நீங்கும். இந்த நாள சிவனுக்கு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபட்டால் சனி தோஷம் முற்றிலும் விலகும். சகல நன்மைகள் உங்களுக்கு கூடி வரும். இந்த ஆண்டு 4 சனி மகா பிரதோஷ தினங்கள் வருகிறது. அவற்றில் முதல் சனி பிரதோஷம் நாளை 6/4/2024. இந்த நாளில் தவறாமல் சிவ வழிபாடு செய்து சகல நன்மைகளை அனைவரும் பெறுவோம். சனி தோஷம் நீங்கக்கூடிய ஒரு பிரதோஷம். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.